வணக்கம் நண்பர்களே, இது Offer Alert Tamil. இன்னைக்கு என்ன ஆஃபரை பற்றி உங்களுக்கு அலர்ட் பண்ண வந்திருக்கேன்னா, 48 வருஷமா சென்னையில் ஒரு அறிவு திருவிழா நடக்குதுங்க. இந்த வருஷம் 49வது வருஷமா அந்த அறிவு திருவிழா தொடர்ந்து நடக்க போகுது. என்னடா இது ஆஃபரை பற்றி பேசுகிற சேனல்ல அறிவை பற்றி பேசிட்டு இருக்கானேன்னு நினைக்கிறீங்களா? அட ஆமாங்க, இந்த திருவிழாவை நடத்துறவங்க சின்ன குழந்தைகள்ல இருந்து யங்ஸ்டர் வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்க்கணும், அறிவை வளர்க்கணும், கற்பனை திறனை வளர்க்கணுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துல 48 வருஷமா இந்த திருவிழாவை ஆஃபரும் கொடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஆமாங்க, அறிவும் ஆஃபரும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. அது என்ன திருவிழான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சென்னையில ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசம் வந்தாலே ஒரு திருவிழா ஆரம்பிக்குங்க. அதாங்க நம்ம சென்னை புத்தக திருவிழா 48 வருஷமா நடந்தது. இந்த வர்ற 2026 ஜனவரி மாசம் 49வது வருஷமா புத்தக திருவிழா ஆரம்பிக்க போகுதுங்க. எப்பன்னு கேக்குறீங்களா? ஜனவரி 8ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. எத்தனை நாள் நடக்க போகுது? 14 நாட்கள் நடக்க போகுதுங்க. ஜனவரி 21 வரைக்கும் இந்த திருவிழா நடக்க போகுது. இந்த திருவிழாவில் என்ன ஆஃபர்னு கேக்குறீங்களா? இங்க தாங்க நம்ம தமிழ் எழுத்தாளர்கள் எழுதின எல்லா புக்குமே 10% தள்ளுபடியில கிடைக்கும். நீங்க மற்ற வேற எங்க போனாலும் இந்த மாதிரி தள்ளுபடியில வாங்க முடியாது. அதே மாதிரி மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் எல்லாமே நீங்க 10% தள்ளுபடியில வாங்கியிருக்கலாம். எல்லா வகையான புத்தகங்களுமே உங்களுக்கு 10% தள்ளுபடியில கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நீங்க எந்த கடையில போனாலும் பார்க்க முடியாது. ஒன்று MRP rate கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்க பேரம் பேசி வாங்கணும். ஆனா இந்த திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. அவங்களே உங்களுக்கு 10% தள்ளுபடியில நீங்க விரும்பின எல்லா புத்தகத்தையும் இங்க வாங்கிக்கலாங்க. இந்த 49வது சென்னை புத்தக திருவிழாவில் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த 49வது சென்னை புத்தக திருவிழாவை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி 48வது சென்னை புத்தக திருவிழா எப்படி நடந்துச்சுன்னு நம்ம சேனலோட ஸ்டைல்ல புள்ளி விவரத்தோட பார்த்துட்டு வந்துருவோமா? 48வது சென்னை புத்தக திருவிழா 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் YMCA மைதானம் நந்தனத்துல நடந்துச்சுங்க. மொத்தம் 900க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது.
மொத்தம் 20 லட்சம்.
மக்கள் இந்த புத்தக திருவிழாவில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. ரூபாய் 20 கோடி அளவில் புத்தகங்கள் விற்பனை ஆயிருக்குங்க. இப்ப நம்ம 49வது சென்னை புத்தக திருவிழாவுக்கு வரலாங்க. இந்த புத்தக திருவிழாவை நம்முடைய தமிழக முதல்வர் தொடங்கி வைக்க போறாங்க. மொத்தம் 1000க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட போகுதுங்க. குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் மாணவர்களுக்கு தினமும் இந்த புத்தக திருவிழா வளாகத்துக்குள்ள போட்டிகள் நடத்துறாங்க.
எல்லா புத்தகங்களும் நம்ம 10% தள்ளுபடியில இங்க வாங்கிக்கலாம். இந்த 49வது சென்னை புத்தக திருவிழாவில் என்ன சிறப்புன்னு கேட்டீங்களா? நம்ம டிவியிலே இது வரைக்கும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த நம்மளுக்கு பிடிச்சமான நிறைய பிரபலங்களை இந்த புத்தக திருவிழாவில் சாயங்காலம் 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் போனா பார்க்கலாங்க. ஆமாங்க, டெய்லியுமே அந்த புத்தக திருவிழா வளாகத்துக்குள்ள சிறப்பு நிகழ்ச்சி நடக்குங்க. அதுல நம்மளுக்கு பிடிச்சமான நிறைய பிரபலங்கள் வருவாங்க. அவங்களுடைய நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்கறது மூலமா நம்மளுடைய அறிவு வளர்றதுக்கும் நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் உதயமாகறதுக்கும் அது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. ஏன் இந்த புத்தக திருவிழா இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு கேட்குறீங்களா? ஏன்னா நம்ம ஒரு புத்தகம் வாசிக்கிறப்ப நம்மளுடைய மூளையின் செயல்படாத நிறைய பகுதிகள் செயல்பட ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. இதாங்க ஒரு புத்தகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதுக்கு ஒரு திருவிழா வைக்கிறப்ப நம்மளும் நம்ம கூட இருக்கிறவங்களையும் நம்ம தெரிஞ்சவங்களையும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் நம்ம கட்டாயமா கூட்டு போகணுங்க. நீங்க தைப்பொங்கலுக்கு ஊருக்கு போறீங்களா? கவலையை விடுங்க. ஏன்னா தைப்பொங்கல் முடிஞ்சு ஜனவரி 21 வரைக்கும் இந்த புத்தக திருவிழா நடக்க போகுதுங்க. நீங்க தைப்பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து கூட இந்த புத்தக திருவிழாவில் கட்டாயமா நீங்க உங்களால கலந்துக்கிற முடியும். இந்த புத்தக திருவிழாவில் கூடுதலா ஒரு சிறப்பம்சம் இருக்கலாம் அப்படின்ட்டு பாப்பாசியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அனைத்து வாசகர்களையும் இலவசமாவே அனுமதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன இலவசம்னு கேட்குறீங்களா? போன வருஷம்லாம் மாணவர்கள் அனைவருக்கும் இலவசம். ஆனா மாணவர்கள் தவிர்த்து மற்ற வாசகர்களுக்கு 10 ரூபா நுழைவுச்சீட்டு இருந்துச்சுங்க. இந்த வருஷம் அது முடிந்த அளவுக்கு வாங்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பாப்பாசினுடைய தலைவர் சொல்லியிருக்காருங்க. இந்த 49வது சென்னை புத்தக திருவிழா பற்றி எந்த செய்தி வந்தாலும் உடனுக்குடனே நம்ம சேனல்ல வீடியோவா போடுறேங்க. அதனால Offer Alert Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. சென்னை 49வது புத்தக திருவிழா பற்றி தெரியணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போதாங்க இந்த வீடியோ நிறைய பேருக்கு போகும். Offer Alert Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.